அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இன்று என்ன நடந்திருக்கு என்று பார்த்தால், அந்த இஸ்ரேலிய இராணுவத்திற்கு அல்லாஹ் செய்திருக்கின்ற அந்த சூழ்ச்சி என்ன என்று பார்த்தால், அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அப்பாவி மக்களின் மீது அநியாயமாக தாக்குதல் நடத்துகிறார்கள், இன்னும் விமான தாக்குதல் நடத்துகிறார்கள், இன்னும் குழந்தைகள் மீதும் இன்னும் முதியவர்கள் மீதும் இன்னும் முக்கிய தலைவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த இஸ்ரேலிய இராணுவத்திற்கு, அந்த பயங்கரவாதிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய சூழ்ச்சியாளனாக இருந்து அவர்களுக்கு சூழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றான், அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றான். எப்படி ஏற்படுத்தியிருக்கின்றான்? அந்த இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஒரு நோயை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். இன்னும் அந்த நோய் எப்படி பரவுது என்று பார்த்தால், அவர்களுடைய உடலில் ஒரு வகையான கொசு, அதாவது அவர்கள் அந்த மண்ணில், அதாவது மண்ணில் வந்து ஒரு விதமான கொசு வந்து உருவாகி அவர்களுடைய உடலில் கடிக்குது. லிஷ்மேனியா என்ற அந்த சொல்லக்கூடிய அந்த நோயானது அவர்களுடைய உடலில் பரவுகிறது. அந்த கொசு கடிக்கிறதன் மூலமாக ஏற்படுகிறது. அவர்களுடைய உடல் முழுவதும் அப்படியே பார்க்க முடியாமல் தடித்து இருக்கின்ற நிலையில் இருக்கு. இன்னும் அந்த இஸ்ரேலிய இராணுவமானது பல மக்கள், பல பேர், பல இராணுவத்தினர் இஸ்ரேலிய மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கே போய் சேர்ந்திருக்கிறாங்க, மருத்துவம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் அது வந்து ரொம்ப அரிக்கக்கூடியதாகவும் இன்னும் பார்க்கவே அருவருப்பக்கூடியதாகவும் அது மாதிரியான ஒரு நோயாக இருக்குது. இது நாம் சரியான முறையில் அதை நாம் கையாளவில்லை என்று சொன்னால் அது அந்த தடித்தல் குணமாவாது என்கின்ற அளவிற்கு அந்த லிஷ்மேனியா என்று சொல்லக்கூடிய அந்த நோய் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளனாக இருக்கின்றான். அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். இந்த அப்பாவி மக்கள் மீது ஏவுகணையின் மூலமாகவும் இன்னும் குண்டுகளின் மூலமாகவும் அவர்களை கொல்ல வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும், இந்த இனத்தையே அழிக்க வேண்டும் என்ற அந்த கெட்ட எண்ணத்தோடு, அந்த கெட்ட நோக்கத்தோடு செயல்படக்கூடிய அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்கிறான். அவர்களுடைய உள்ளத்திலேயும் உடலிலேயும் அவர்களுக்கு நோயை ஏற்படுத்துகின்றான். அவர்கள் மண்ணிலே இருக்கிறார்கள், படுத்துக்கொண்டு தாக்குகின்ற அந்த மண்ணிலிருந்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வகையான கொசுவை உருவாக்கி அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோயை ஏற்படுத்துகின்றான். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பொறுத்திருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான கூலியை நமக்கு நிச்சயம் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இன்னும் அவகாசம் கொடுக்கின்றான். அவர்கள் திருந்துவார்கள், அவர்கள் நேர்வழிக்கு வந்து விடுவார்கள், இல்லை என்று சொன்னால் அவர்கள் செய்த தவறை உணருவார்கள் என்ற எண்ணத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வெகு சீக்கிரமாக தண்டிக்க மாட்டான். அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கின்றான் அவர்கள் திருந்துகின்ற வரைக்கும்.
அவர்களுடைய உள்ளம் மாறுகின்ற வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறிது காலம் அவகாசம் கொடுப்பான். பிறகு மீண்டும் திருந்தவில்லை என்று சொன்னால் அந்த இஸ்ரேலானது மீண்டும் வெறித்தனமாக இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு இருந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் எழுந்திருக்கவே முடியாத அளவிற்கு மிக பெரிய தண்டனையை, மிகப்பெரிய அடியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்த அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். பிறகு அவர்கள் மீண்டும் எழுந்திருக்கவே முடியாது, அப்படிப்பட்ட அடியை கொடுப்பான். ஆனால் இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கின்றான். அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அதற்கு மேலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதிலிருந்து நமக்கு நாம் படிப்பினை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, இன்னும் அவர்களுக்காகவும் சரி, அல்லாஹ்விடத்தில் இன்னும் மேலும் கடுமையான பொறுமையோடு அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். எந்த நேரத்திலும் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். இதை நாம் ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மக்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அந்த பாலஸ்தீன மக்களுக்காக அதிகமான வெற்றியை இன்ஷா அல்லாஹ் தருவான். அதில் அவர்களுக்காக துவா நம்முடைய துவாவும் இருக்கணும். அவர்களுடைய துவா அவர்களுடைய பாதுகாப்பிற்காக, அவர்களுடைய மன அமைதிற்காக நம்முடைய துவாவும் அந்த துவாவில் சேர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய சூழ்ச்சியை முறி அடித்தே தீருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.